Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாத பலன்கள், தமிழ் மாத பலன்களை இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறோம் இந்த மார்கழி மாதத்திலிருந்து. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பீடா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மாதம் வந்து எதுவும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக அப்படி கிடையாதுங்க. பீடம் எப்படி வந்து ஒரு மூலவர் சந்நிதி இருக்கோ அந்த சந்நிதி, அந்த மூலவரை வந்து ஒரு பீடத்து மேலே தான் நம்ம பிரதிஷ்டை பண்ணுவோம். அந்த பீடம் அப்படிங்கிறது வந்து அந்த வார்த்தை தான் பீடான்னு மாறிடுது. பீடம் அப்படிங்கிறது வந்து நவ பன்னெண்டு மாதங்களுக்கும் நவக்கோள்களுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இது என்ன மார்கழி மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்படி வந்து மனுஷங்களுக்கு வந்து இந்த விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அதாவது விடிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி இரண்டரை நாழிகைகள், கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. இந்த டூ ஹவர்ஸ் ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா நாலு மணிலேருந்து ஆறு மணி அந்த ரெண்டு மணி நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பூமிக்கு பூமியுடைய சுழற்சி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அந்த பூமிங்கிறது வந்து நம்ம பூமியுடைய ஆறு மாதம், அதாவது உத்தராயண தட்சிணாயன காலங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. இது ரெண்டும் சேர்ந்தது. உத்தராயணம் ஆறு மாதம், தட்சிணாயனம் ஆறு மாதம். ஆடி முதல் மார்கழி மாதம் கடைசி வரை தட்சிணாயனம், அது வந்து தேவர்களுக்கு ராப்பொழுது. உத்தராயணமான தை மாதம் முதல் ஆ ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த உத்தராயண காலம்ங்கிறது வந்து பகல் பொழுது தேவர்களுக்கு. நமக்கு எப்படி விடியற்காலை வந்து ரொம்ப உஷத்காலமாக இருக்கோ அது மாதிரி இந்த தேவர்களுக்கு உண்டான மா விடியற்காலை பொழுதுங்கிறது வந்து மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்ம பூமிக்கு வந்து ஓசோன் லேயர்லேருந்து நிறைய ஆக்சிஜன் சப்ளை இருக்கும். அதாவது விடியற்காலையில் எப்படி நமக்கு வந்து ஏர்லி மார்னிங் வந்து ரொம்ப ப்ரீஸ் இருந்து ரொம்ப இதமாக இருக்குமோ அந்த டைம் வெளியில் போகிறதுக்கே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதனால தான் மார்கழி மாதத்தில் நிறைய பேர் சீக்கிரம் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க நம்ம முன்னோர்கள். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தை முதலாக கொண்டு நம்ம தமிழ் மாத பிறப்பு பலன்களை, தமிழ் மாத பலன்களை நம்ம Aksara Annamalai நேயர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இந்த மார்கழி மாதம் என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதி என்னைக்கு ஆரம்பிக்கிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினாலாம் தேதி வரை மார்கழி மாதம் முப்பது நாட்கள். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்கழி நாலாம் தேதி, அதாவது டிசம்பர் பதின் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்று கார்த்திகை விரதம். அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றுங்கிறது வந்து மார்கழி பதினாறாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை விரதம், கிருத்திகை நட்சத்திரங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்பறை சதுர்தசி திதி அன்னைக்கு டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா அபிஷேகம். ஆருத்ரா தரிசனம் வந்து டிசம்பர் டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் ஜனவரி ரெண்டு சாரி ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆருத்ரா தரிசனம், ஜனவரி மூணாம் தேதி ஆருத்ரா அபிஷேகம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய விசேஷமான நாள், அதாவது நடராஜருக்கு உண்டான விசேஷமான நாள். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சங்கட சதுர் சதுர்த்தி ஜனவரி ஆறாம் தேதி அன்னைக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜ தனுர்மாத பூஜை முடிவு, அதாவது ஜனவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு தனுர் மாதம் பூஜை முடிவு. ஜனவரி பதினாலாம் தேதியும் தனுர்மாத தனுர்மாத பூஜை உண்டு. ஆனால் அன்னைக்கு போகி பண்டிகை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அன்னைக்கு ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மதியம் மூன்று மணி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகர சங்கராந்தி நாள். அந்த தை மாதம் பிறப்புங்கிறதுனால தைப்பொங்கல் அன்னைக்கு தான் கொண்டாடுறோம், ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. ஜனவரி பதினாலு போகி பண்டிகை, ஜனவரி பதினைந்து தைப்பொங்கல், தை மாத பிறப்பு. இந்த மாதத்தில் இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து குறிப்பாக வந்து குரு வந்து மிதுன ராசியில் இருக்கார், கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார், தனுசு ராசியில் நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுறாங்க. புதன் சுக்கிரன் வந்து மார்கழி மாதத்துல பதினாலாம் தேதி அன்னைக்கு, நாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. ஜன் மார்கழி பதினாலு, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒம்பது அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு, ஜனவரி பன்னெண்டுங்கிறது வந்து இருபத்தி எட்டு, Markazhi matham இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாச கடைசியான ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் மதியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்துல வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் தான். இந்த மார்கழி மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு சுவாதி நட்சத்திரத்துல. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுமே கொஞ்சம் வந்து நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான பலாபலன்கள், மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். வாருங்கள் ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களுக்கான மார்கழி மாத பலன்கள். இரண்டாம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்துல குரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது, உங்கள் ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், இது ரெண்டுமே கொஞ்சம் சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இதில் குறிப்பாக சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, குரு பார்வையை விட்டுட்டார். அதனால் உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. பதவி சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காது, அதனால் கொஞ்சம் தாமதமாகும். அதுக்காக நீங்கள் சண்டை போட வேண்டியது இருக்கும். போயிட்டு உங்கள் தலைமைக்கிட்ட நான் என்ன பண்ணலை, இந்த தனுஷ் ப படத்தில் பேசுகிற மாதிரி பொட்டியை கொண்டு போய் வச்செல்லாம் மிரட்ட முடியாது. அது அது வந்து பிம்பம், இது உண்மை வேற, அங்கேயே உதைப்பாங்க. அதனால் யாருக்கிட்டையும் வார்த்தையை விடாதீங்க, எதிரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள், எதிரிகளை உருவாக்காதீர்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்த சில நபர்கள் உங்களுடைய கௌரவத்தில் கை வைக்க பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை சாதகமாக செயல்படுத்திக்கிறதுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பை நாடுவீர்கள். அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை செய்து செயல்படுவீர்கள். படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த கும்பராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் அறிவாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. அதனால் பெருசாக கவலைப்பட வேணாம். படிப்பில் நல்லா இருக்குது, ஆனால் குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. குடும்பத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விட்டுட்டு குடும்பத்தில் யார் வேணால் கத்திட்டு போட்டோம், நான் படிக்கிறேன்னு உட்காந்து ரூம்குள்ளே உட்காந்து படிச்சிங்கன்னா நல்லது. இல்லை இல்லை நான் எங்கள் அப்பா சண்டை போடுறாரு, எங்கள் அம்மா அடிச்சிருவாங்க அப்படின்னு போய் நின்னீங்கன்னா படிப்பு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் புதிய முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்கள், அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக துணை நின்று செயல்படுவார்கள். உங்களுக்கு வரவேண்டிய லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த லாபம் எல்லாமே பேப்பரில் தான் இருக்கும், பெருசாக உங்களுக்கு கைக்கு வராது. ஒரு பத்து லட்ச ரூபா லாபம் வருதுன்னா அந்த பத்து லட்ச ரூபா கைக்கு வராது. ஏன்னா பேப்பரில் இருக்கும். உங்கள் கைக்கு ஒரு ஒன்றரை ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ தான் வரும். ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஆனால் over a period of time வரக்கூடிய அடுத்த மூன்று மாதங்களில் அந்த லாபம் உங்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ஒத்து வராததுனால இப்போ குடும்பத்தில் பெருசாக பேசி பிரயோஜனம் இல்லை. குடும்ப தலைவிகள் கணவன் மனைவி உறவிலோ அல்லது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலோ எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங் இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது திருமண வயதில் இருப்பவர்கள், உங்களுடைய குடும்ப கௌரவம் உங்கள் கையில் இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு மிஸ்டேக் உங்கள் குடும்ப கௌரவத்தையே தலைகீழாக மாற்றுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த கும்பராசிக்கான பரிகாரம்னு நம்ம எதுவும் இப்போ சொல்ல போகிறதில்ல. இங்கிலீஷ் மாத ராசி பலன்கள் டிசம்பர் ஜனவரி மாத பலன்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம் நம்ம சேனலில். அந்த மாதாந்திர பரிகாரங்களில் நம்ம சொல்லியிருக்கிற பரிகாரங்களை செஞ்சு வருவதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய கௌரவ குறைபாடுகளும் பெருசாக பாதிக்காமல் இருப்பதற்கு உதவிகரமாக இருக்கும்.
மார்கழி மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எந்த நல்ல விஷயத்தெல்லாம் துவக்கலாம். திருமண விஷயம் அவாய்ட் பண்ணுவோம், ஏன்னா இது தெய்வத்துக்கு உண்டான மாதம்னு நம்ம ஏற்கனவே இன்ட்ரடக்ஷனில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் திருமண விஷயத்தை அவாய்ட் பண்ணலாம். ஆனால் பேச்சுவார்த்தைகளை துவக்கலாம். பெண் பார்க்கும் படலம்லாம் பண்ணலாம். திருமணத்தை மட்டும்தான் பண்ணக்கூடாது. தெய்வ காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கான பரிகாரத்தை செய்வது இது சிறந்த மாதமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு சனி இடப்பெயர்வுகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல பலன்களை செய்து வருவ பரிகாரங்களை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், அதாவது மொபைல் எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை ஆசீர்வாதமாக சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.